DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இந்த மகிழ்ச்சிகரமான பொழுதிலே மனித வாழ்க்கையிலே பிரச்சனைகளும் துன்பங்களும் கலந்து வந்து கொண்டிருக்கும். ஆக அண்மையிலே முல்லைத்தீவு வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டி ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. அப்போ அங்கே நாங்கள் போய் பார்த்தோம். ஒரு மிகப்பெரிய யுத்தம் நடைபெற்ற பூமி, அந்த பூமியிலே ஒரு வைத்தியசாலை, அந்த வைத்தியர்களும் அங்கே பணியாற்றுகின்ற ஊழியர்களும் மிகச்சிறந்த முறையிலே ஒரு குறிக்கப்பட்ட குறுகிய வளங்களோடு மிக அர்ப்பணிப்பான சேவையை செய்து வருகிறார்கள். அப்போ அந்த எல்லா இடத்தையும் பார்த்தோம். அதில் அந்த உளநல பிரிவு, ஏனைய பிரிவுகள் எல்லாம் ஒரு எண்பது கட்டில்கள் தான் இருக்கின்றன அந்த மக்கள் வந்து மருத்துவ சேவையை பெறுவதற்கு. ஆக மிக குறைந்த வளங்கள். இப்போ முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலை உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு யுத்தம் நடந்த பூமியினுடைய வைத்தியசாலை மிக நவீனமாகப்பட்டிருக்க வேண்டும். இப்போ வளங்கள் மிக குறைவு, கட்டடங்கள் இல்லை, வாட்டுகள் இல்லை. அப்போ மக்கள் வந்து ஒரு பூரண சேவையை பெற முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலை. ஆனால் அங்கு கடமையாற்றுகின்ற வைத்தியர்களும் ஊழியர்களும் தங்களை அர்ப்பணித்து இருக்கின்ற வளங்களை கொண்டு சேவை செய்கிறார்கள். ஆக இது ஒரு பதிவாக நாங்கள் இந்த ஊடகத்தினூடாக நாங்கள் சொல்கிறோம். அப்ப அரசாங்க ரீதியாக இப்பொழுது எங்களுடைய இலங்கை அரசாங்கத்தின் நிலை தெரியும் உங்களுக்கு. இலங்கை ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு மிக மோசமான ஒரு பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது. ஆக அரசாங்க ரீதியாக பெரிய வளர்ச்சியை ஒரு நீண்ட கால நோக்கில் தான் பெற முடியும். ஆக இந்த வெளிநாட்டில் இருக்கின்ற நண்பர்கள், உறவினர்கள், தொப்புள் கொடி உறவுகள், இன்னும் பல நிறுவனங்கள், கோடி கோடீஸ்வரர் எல்லாம் இருக்கிறார்கள். அப்ப அவர்கள் செய்ய வேண்டியது இதுதான். முதலில் ஆலயங்கள் தானே, எங்களுடைய கோயில்கள் தானே வைத்தியசாலைகள். இந்த மக்களை மக்களுக்கு உடனடியாக அப்ப இன்றைக்கு டெங்கு காய்ச்சல் என்று சொல்லி, பல்வேறு எலி காய்ச்சல் என்று சொல்லி, பல்வேறு நோய்கள் ஆள் மக்கள் பெரும் துன்பப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுவும் ஏழை மக்கள், அவர்கள் வேறு எங்கு போவது அரசாங்க வைத்தியசாலையை தவிர. ஆக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலை மிகப்பெரிய விஸ்தரிப்பு செய்யப்பட வேண்டும். அங்கு உள்ள அந்த அத்தனை மக்களுக்கும் சேவை செய்கின்ற ஒரு மிக உயர்ந்த அதாவது பௌதீக வளம் அவசியம் தேவையாக காணப்படுகிறது. ஆக நீங்கள் அங்க போய் அந்த அபிவிருத்தி குழுவோடு கதைத்து அவர்களுக்கு என்னென்ன கட்டணங்கள் தேவைன்னு சொல்லி உடனடியாக மற்றும் அரசு சார்பற்ற நிறுவனங்கள் தயவு செய்து, அப்போ இப்போ இந்த இந்த அரசாங்கத்தில் அரசு சார்பற்ற நிறுவனங்கள் மிக நேர்மையாகவும் சரியாகவும் மிக வேகமாக இயங்குகின்றன. அப்போ இந்த எங்களுடைய வடமாநிலத்தில் இயங்குகிற அரசு சார்பற்ற நிறுவனங்கள் தயவு செய்து முல்லைத்தீவு வைத்தியசாலைக்கு சென்று பாருங்கள். அந்த வைத்தியர்கள் மிக அர்ப்பணிப்பாக கஷ்டப்பட்டு சேவை செய்கிறார்கள். அவர்களுக்கு போதுமான வளங்கள் இல்லை. அப்போ அந்த வளங்களை கொடுக்கின்ற பொழுது அந்த மக்களுக்கு அடிப்படை உரிமை, சுகாதார உரிமை, அந்த உரிமையை நாங்கள் வழங்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே தனவந்தர்கள், தனிப்பட்டவர்கள், அந்த முல்லைத்தீவின் மண்ணின் மைந்தர்கள், முன்னே முல்லைத்தீவு அபிவிருத்தி கழகம், கல்வி அபிவிருத்தி கழகம் பல நிறுவனங்கள் இருக்கின்றன. நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இந்த வைத்தியசாலையை ஒரு மிகப்பெரிய மீள்கட்டுமானத்துக்கு கொண்டு வர வேண்டும். சர்வதேச ரீதியாக மிகப்பெரிய வைத்தியர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் இலவசமாகவே வந்து சேவை செய்ய தயாராக இருக்கிறார்கள். அப்ப அவர்களோடு இணைப்பாக்கங்களை ஏற்படுத்தி இந்த மக்களுக்கு இந்த இந்த சுகாதார தேவை அவசியமாக வேண்டி நிற்கின்ற மக்களுக்கு அவர்களுக்கு ஒரு தரமான சுகாதார சேவையை வழங்க வேண்டும். இதுதான் மிக முக்கியமானது. இதை அரசாங்கத்துடைய இலங்கை அரசு கல்வியையும் சுகாதாரத்தையும் ஒரு அர்ப்பணிப்பாக வழங்கி வருகிறது. அந்த வகையிலே ஒரு உயர்ந்த அபிவிருத்தியை விரைவில் நாங்கள் முல்லைத்தீவு வைத்தியசாலையில் காண்போம். நன்றி, வணக்கம்.